மோடி மீது பழி போட்ட முதல்வர், மொத்தமாக முடிச்சு விட்ட எடப்பாடி பழனிசாமி. நான் கூட என்னடா மதுரை பக்கத்துல மேலூருக்கு அருகாமையில நாயக்கன்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் எடுப்பதற்கான அனுமதியை மத்திய அரசாங்கம் வழங்கியிருப்பதாக சொல்றாங்களே, எப்படி திமுக அரசாங்கமானது அனுமதி அளிச்சது? எப்பவுமே திமுக பொறுத்த வரைக்கும் வேதாந்தா நிறுவனமா இருந்தா குதித்து களத்துல எழுவாங்களே, அப்படி இருக்கும்போது இங்க டங்ஸ்டன் எடுப்பதற்கான அனுமதியை வேதாந்தா நிறுவனத்துக்கு மத்திய அரசாங்கம் வழங்கியிருக்கிறது, இன்னும் திமுக எதிர்ப்பு தெரிவிக்காம இருக்கிறதே என்னடா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். ஆனா திடீர்னு அந்த பகுதி மக்களை பொறுத்த வரைக்கும் எங்க பகுதியில வந்து டங்ஸ்டன் சுரங்கம் எடுக்க தேவையில்லை, எங்களுக்கு வேலை வாய்ப்பும் தேவையில்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் இயற்கையான சூழ்நிலையில நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அதெல்லாம் கெடுத்துட்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்க உறுதிப்படுத்தவும் தேவையில்ல, அந்த நிறுவனத்துல எங்களுக்கு வேலையும் தேவையில்ல. வேதாந்தா நிறுவனமானது தூத்துக்குடியில என்ன வேலை பார்த்ததுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். அந்த நிறுவனம் மீண்டும் இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் என்ற பெயர்ல எங்க பகுதியில வந்து டங்ஸ்டன் எடுக்கிறாங்க, அதற்கு அனுமதி வழங்கி இருக்குது மத்திய அரசாங்கம், நாங்க சுரங்கம் தோண்ட போறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த மக்களையும் இங்கிருந்து விரட்டுகின்ற வேலையில ஈடுபடுகின்ற மத்திய மாநில அரசாங்கத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். நாங்க ஒருபோதும் எங்க உயிரே போனாலும் எங்க தொழிற்சாலை அமைவதற்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு களத்துல இறங்குனாங்கப்பா. அதற்கு பிறகுதான் முதல்வர் அவர்கள் மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றார். என்னங்க மாநில அரசாங்கத்தை கேட்காம வேதாந்தா நிறுவனத்துக்கு டங்ஸ்டன் எடுப்பதற்கான அனுமதியை வழங்கியிருக்கிறீங்களே, மக்கள் அங்க ஏகப்பட்ட பேர் வசிக்கிறாங்க, அவங்க பாதிப்படைகின்றார்கள் இல்லையா? அப்படி மக்கள் பாதிப்படைகின்ற விஷயத்தை இந்த அரசாங்கம் ஒருபோதும் நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு முதல்வர் வந்து மோடிக்கு கடிதம் எழுதுகின்றார். அப்படி கடிதம் எழுதுகின்ற போதுதான் எடப்பாடி பழனிசாமி திடீரென வந்து பத்திரிகையாளரை சந்திக்கின்றார். அப்படி பத்திரிகையாளர் சந்திக்கின்ற போது நம்ம எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னு பாருங்களேன்.
ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு மேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அந்த பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு அனுமதி கேட்டு அதனுடைய செய்தி இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்திருக்குது. இன்றைய தினம் திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று கடிதம் எழுதிய ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கின்றார். இந்த திட்டம் வருவதற்கு இன்றைய திமுக அரசாங்கம் தான் அனுமதி கோரி இருக்குது. இது பத்திரிகையில் வந்த செய்தி இந்தியன் எக்ஸ்பிரஸில்.
அக்டோபர் 18, 23 இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் வந்திருக்கிற செய்தி தான்.
வேதாந்தா குழுமத்துக்கு டங்ஸ்டன் எடுப்பதற்கு நம்ம மத்திய அரசாங்கம் அனுமதி வழங்குவதற்கு காரணமே வந்து தமிழக அரசாங்கம் தான். ஏன்னா அவங்க தான் சென்ற ஆண்டு அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி மத்திய சுரங்கத்துறை அமைச்சகத்துக்கே கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். எங்க பகுதிக்கு இந்த மாதிரியான தொழிற்சாலை வேண்டும், எங்க பகுதியில டங்ஸ்டன் எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொழிற்சாலை கொண்டு வருவதற்கான ஆதரவு கடிதத்தை தமிழக அரசாங்கம் தான் நீர்வளத்துறை மூலமாக, குறிப்பா நம்ம துரைமுருகன் அமைச்சர் அவர்கள் தான் எழுதியிருக்கிறார். அதன் பெயர்ல தான் வந்து டங்ஸ்டன் தொழிற்சாலையே வந்து நாயக்கம்பட்டியில அமைய போது. அந்த நாயக்கம்பட்டியில அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு 5 கிராமங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஒன்று திரண்டு வேண்டவே வேண்டாமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்ப நாயக்கம்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதனால என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாயக்கம்பட்டி சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 6 கிராமங்கள் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அந்த 6 கிராமங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் சொல்லுங்க, நாயக்கன்பட்டி அருகாமையில தான் இருக்கிறதா இல்ல தொலைவாக இருக்கிறதா? ஏன்னா இந்த நாயக்கன்பட்டி அருகாமையில் இருக்கக்கூடியது ஏ வல்லாளப்பட்டி, கவட்டையாம்பட்டி, எட்டிமங்கலம், அரிட்டாப்பட்டி மற்றும் கடாரிப்பட்டி, நரசிங்கப்பட்டி, இந்த மாதிரி 6 கிராமங்கள் இருக்குது. இந்த 6 கிராமங்களை பொறுத்த வரைக்கும் பல்லுயிர் பெருக்க மற்றும் தொல்லியல் நினைவு சின்னங்கள் நிறைந்த பகுதின்னு சொல்றாங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா அந்த இடத்துல சமண படுக்கைகள் இருக்கிறது அப்படிங்கிறாங்க, பஞ்ச பாண்டவர் கோயில் இருக்குன்னு சொல்றாங்க, குடவரை கோயில் சிற்பங்கள் இருக்குதுன்னு சொல்றாங்க, தமிழ் பிராமிய எழுத்துக்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த பள்ளியூர் பெருக்கும் அரிட்டாப்பட்டின்னு சொல்றோம் இல்லையா, அந்த பகுதியில 252 அரிய வகை பறவைகளும் பாம்புகளும் மற்றும் ஆமைகளும் இருப்பதாக சொல்றாங்க. சோ உண்மைதானுங்களா? ஏன்னா இதை பற்றியெல்லாம் முதல்வர் அவர்கள் நம்ம மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதி வலியுறுத்தியிருக்கின்றார். இப்படி ஒட்டுமொத்தமாக பல்வேறு பெருக்கங்களும் நினைவு சின்னங்களும் அமைந்திருக்கின்ற இந்த இடத்துல போயிட்டு டங்ஸ்டன் நிறுவனத்தை கொண்டு வந்து தொழிற்சாலை தொடங்க அனுமதிக்கிறீங்களே, நியாயமா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு. சும்மா கேட்கல. ஏற்கனவே நாங்க மத்திய சுரங்கத்துறை அமைச்சகத்துக்கு கடிதம் எழுதியிருந்தோம் அக்டோபர் 3ஆம் தேதி. அந்த தருணத்துல தமிழக அரசாங்கத்தினுடைய கவலையை நாங்க மத்திய அமைச்சகத்துக்கு தெரிவித்திருந்தோம். மக்கள் நெருக்கம் மிகுந்த பகுதி, சுற்றுச்சூழல் பாதுகாக்க வேண்டிய பகுதி, பல்லுயிர் பெருக்கம் இருக்கக்கூடிய பகுதி, அந்த பகுதியில போயிட்டு நீங்க சுரங்கம் தோண்ட போறதா சொல்றீங்களே, அதனால அந்த மக்களுடைய எண்ணத்தை கருத்துல கொள்ளுங்க, எங்களுடைய கவலைய கருத்துல கொண்டுங்க. அதனால அந்த இடத்துல எந்த விதத்திலும் சரி சுரங்கம் தோண்டக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்க எங்களுடைய கவலையை வெளிப்படுத்தியிருந்தோம். ஆனா இன்னைக்கு அந்த இடத்துல டங்ஸ்டன் எடுத்துக்கலாம் அப்படின்னு லைசன்ஸ் கொடுத்திருக்கிறீங்க. இந்த லைசன்ஸை முதல்ல ரத்து பண்ணுங்க. அது மட்டும் கிடையாது, இனிமே இது போன்ற சுரங்கங்கள் தோண்டுவதாக இருந்தா மாநில அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாம எந்த ஒரு லைசன்ஸும் வழங்காதீங்க.
அது மட்டும் கிடையாது, எவ்வளவுதான் எதிர்ப்பு தெரிவித்தாலும் சரி, நாட்டு நலன் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்துல சுரங்கம் தோண்டுவதற்கான அனுமதியை கொடுக்குறீங்க, இதெல்லாம் நியாயமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்வர் வந்து மோடிக்கு அறிவுறுத்தல் கடிதத்தை எழுதி இருக்கிறாரு. கூடவே உடனடியாக இந்த லைசன்ஸை ரத்து பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இனிமே தமிழகத்துல எந்த சுரங்கமா இருந்தாலும் எங்களை கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஆரம்பத்துல என்ன சொன்னாரு? இந்த சுரங்கம் வர்றதுக்கே வந்து தமிழக அரசாங்கம் தான் காரணம், இந்த சுரங்கம் இங்க வேண்டும் என்று அவங்க தான் வேண்டி கேட்டாங்க, அதனால தான் மத்திய அரசாங்கமானது இந்த இடத்துல சுரங்கத்தை தோண்டுவதற்கான அனுமதியை கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. ஆனா நம்ம முதல்வர் என்ன சொல்றாரு? நாங்க தமிழக அரசாங்கத்துடைய கவலைய சென்ற ஆண்டு அக்டோபர் மாதம் 3ஆம் தேதியே தெரிவிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்றாரு. இந்த இடத்துல முதல்வர் ஏமாத்துகின்றாரா இல்ல எடப்பாடி பழனிசாமி பொய் சொல்றாரா அப்படின்னு கொஞ்சம் தேடி பார்க்கின்ற பொழுது இந்த சுரங்க விஷயத்துல நல்ல அரசியல் இருக்கிறதுங்க. எப்படியாப்பட்ட அரசியல்னு கேட்டீங்கன்னா, மோடி அவர்களுக்கு இப்ப முதல்வர் அவர்கள் கடிதம் எழுதுவதன் மூலமாக மத்திய அரசாங்கமானது மாநில அரசாங்கத்தினுடைய நலனையோ மாநில அரசாங்கத்துடைய கருத்தோ இல்ல அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய கவலையோ மத்திய அரசாங்கம் ஒருபோதும் காதுல போட்டுக்கிறதே கிடையாது. நாங்க கடிதம் எழுதணும், ஆனா அதை கண்டுக்கினீங்களா நீங்க அப்படின்னு சொல்வது மூலமாக இந்த சுரங்கம் வருவதற்கு முழுக்க முழுக்க மோடி தான் அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்ம முதல்வர் கொண்டு செல்லுகின்றார். ஆனா எடப்பாடி பழனிசாமி, யோ சுரங்கத்தையே நீங்க தான் கேட்டீங்க அப்படின்னு சொல்றார். ஆனா உண்மையாகவே முதல்வர் தான் சுரங்கம் கேட்டாரா என்று கேட்கின்ற போது அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி 2023 முதல்வர் அவர்கள் மத்திய அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதுறாருன்னு வச்சுங்களேன். அந்த கடிதத்திலேயே தெளிவா சொல்லிட்டு இருக்கலாம் இல்லையா? ஏங்க டங்ஸ்டன் சுரங்கமானது மதுரைக்கு அருகாமையில அமைக்க போறதா சொல்றீங்க, அங்கெல்லாம் சுரங்கம் வேணாங்க, தயவு செய்து அந்த இடத்துல சுரங்கம் தோண்டுவதற்கான அனுமதி கொடுத்தீங்கன்னா தமிழக அரசாங்கமானது ஒருபோதும் அனுமதிக்காதீங்க அப்படின்னு சென்ற ஆண்டே வந்து அனுமதியை வழங்குவதை எதிர்த்திருக்கலாம் இல்லையா? சுரங்கம் வேண்டாம் என்று சொல்லிட்டு அறுதிட்டு உறுதியா கடிதம் எழுதிருக்கலாமா இல்லையா? அந்த இடத்துல சுரங்கம் மத்திய அரசாங்கம் அமைக்க போதுன்னு தெரிந்த பிறகு மாநில அரசாங்கத்தினுடைய கவலையை ஏன் தெரிவிக்கணும்? அது கவலையை தெரிவிக்க வேண்டிய விஷயமே கிடையாது. மக்கள் பாதிப்படைவாங்க, நினைவு சின்னங்கள் இருக்குதுன்னு இப்ப முதல்வருக்கு தெரியுது. அதனால 2023 வந்து எங்க பக்கம் சுரங்கமே தேவையில்லப்பா, மத்திய அரசாங்கம் எங்களை மீறி நீங்க சுரங்கம் அமைப்பதற்கு அனுமதி வழங்குனீங்கன்னா நடக்கிறதே வேறப்பா அப்படின்னு அன்றைக்கே எதிர்ப்பு தெரிவித்திருக்கலாம். ஆனா அன்னைக்கு தமிழக அரசாங்கத்துடைய கவலையை தெரிவித்திருக்கின்றார்களாம். செய்தித்தாள்ல வந்த எல்லாவற்றையும் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மொத்தமா வெளிப்படுத்தி முடிச்சு விட்டுட்டாரு. ஒரு காலத்துல டெல்டா பகுதியில மீத்தேன் ஈத்தேன் எடுப்பதற்கு முதல்வர் கையெழுத்து போட்டுறாரு. ஆனா அந்த இடத்துல மீத்தேன் ஈத்தேன் வேண்டாம் என்று மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த உடனே மக்களுடன் மக்களா சேர்ந்துகிட்டு போராட்டம் நடத்தி, நாங்க தான் மீத்தேன் ஏத்தேன் எடுக்கக்கூடாது என்று போராட்டம் நடத்தி அங்க கொடுத்த அனுமதியை திரும்ப பெற்றோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுலயும் ஒரு லாபத்தை திமுக பெற்றது. இப்பவும் அப்படிதான் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான அனுமதி வழங்கலாம் என்ற ஒப்புதலும் அளித்துவிட்டு இப்போ எப்பா மக்கள் எதிர்க்கிறாங்கப்பா, நாங்க அன்னைக்கே கடிதம் எழுதணுமே, நீங்க காதுல போட்டுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு இதுலயும் ஒரு அரசியல் லாபத்தை தேட பார்த்தாரு நம்ம முதல்வர். அதான் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் ஸ்மார்ட்டா களத்துல இறங்கி, ஏப்பா கடிதம் எழுதி தொழிற்சாலை வேண்டும் என்று கேட்டவங்களே நீங்க தானப்பா அப்படின்னு சொல்லிட்டு மோடி மீது விழ இருந்த பழிய எடப்பாடி பழனிசாமி மொத்தமா முடிச்சு விட்டார். இன்னைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஒரு பழியை சுமந்து கொண்டே இருக்கின்றார். என்ன பழி தெரியுமா? எடப்பாடியார் ஆட்சி காலத்துலதான் நீட்டு கொண்டு வந்தாங்க, நீட்டு கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க இருக்கின்ற மக்களும் வந்து நீட்டு என்னைக்கு வந்தது, எதனால வந்தது, யார் கொண்டு வந்தது, இப்படி ஆராய்வதே கிடையாது. எடப்பாடி மீது திமுக பழி சொல்லுதா, அப்போ திமுக சொன்னா சரியா தான் இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் நம்புறாங்க. ஆனா திமுக காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற போதுதான் ஜிஎஸ்டி வந்தது, புதிய கல்விக் கொள்கை வந்தது, அதனையெல்லாம் தாண்டி நீட்டு வந்தது. ஆனா இவையெல்லாம் எடப்பாடி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் வந்தது அப்படின்னு சொல்லிவிட்டு அதை எதிர்த்து திமுக போராட்டம் நடத்தி அதை அதிமுக மீது பழி போட்டு அழகா அரசியல் பண்ணி வெற்றி பெற்று விட்டார்கள். ஆனா பிரதமருக்கு கடிதம் எழுதின விஷயத்தை மட்டுமே ஊடகங்கள் பேசுது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி போட்டு உடைத்த உண்மையை பற்றி எந்த ஊடகமும் பேசல. மழை வருது, புயல் வருது, கரையை கடக்க போது, கடுமையா இருக்க போது, 60 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்களே அன்றி, ஏண்டா கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிராமத்து மக்கள் ஒன்றாக சேர்ந்துகிட்டு எங்க பகுதியில் என்னத்துக்கு டங்ஸ்டன் சுரங்கம் ஒட்டு மொத்தத்தையும் நாசம் செய்து விட்டு எங்களையும் ஊற விட்டு கலப்பிட்டு அப்படியாப்பட்ட தொழில் வளர்ச்சியை நீங்க என்னத்தை கொண்டு வர போறீங்க அப்படின்னு கேட்கின்ற, ஆதங்கப்படுகின்ற, போராட்டம் நடத்துகின்ற மக்களுடைய கருத்தை இந்த ஊடகம் வெளியே கொண்டு வராம, மக்களுடைய பிரச்சனையை இந்த மாநில அரசாங்கம் புரிந்து கொள்ளாம மத்திய அரசாங்கத்துக்கு தொழிற்சாலை கொண்டு வரலாம் என்று பரிந்துரை கடிதம் கொடுத்துட்டு இப்போ எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கின்ற நாடகத்தை இந்த ஊடகங்கள் பேசுவதே கிடையாது. அதனால எடப்பாடி பழனிசாமி டப்புன்னு போட்டு உடைச்சிட்டார். கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி இந்த ஆதாரத்தை சொல்லலன்னு வச்சுங்களேன், மோடி பார்த்தீங்களா வேதாந்தா குழுமத்தின் மூலமாக தாமிர தொழிற்சாலையை கொண்டு வந்தாரு. பிறகு 13 பேர் உயிரிழந்த பிறகுதான் ஸ்டெர்லைட் ஆலையானது மூடப்பட்டது. அதே மாதிரி இப்போ ஒரு தொழிற்சாலையை கொண்டு வராரு. வேதாந்தா நிறுவனத்துக்கு அந்த தொழிற்சாலையை மூடின பிறகு இந்த தொழிற்சாலையை தொடங்க வச்சு கைமாறு செய்கிறது மோடி அரசாங்கம் என்று சொல்லிட்டு அதுல ஒரு அரசியல் பண்ணி அரசியலை வெற்றி பெறதுக்கு பார்த்தாங்க. எடப்பாடி பழனிசாமி மொத்தமா முடிச்சு விட்டார். இப்போ என்னுடைய ஆதங்கமா என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த டங்ஸ்டன் சுரங்கமானது தமிழக அரசாங்கம் தான் கேட்டுச்சு அப்படின்றத பாஜக தான் பேசணும்னு எதிர்பார்த்தேன். பாஜக பேசும் என்று நினைச்சேன். ஆனா எடப்பாடி பழனிசாமி தான் மக்களுக்கு உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு. சோ டங்ஸ்டன் சுரங்கம் வருவது நல்லதா கெட்டதா என்று கேட்டீங்கன்னா, நம்ம நாட்டுல 2 இடத்துல சுரங்கம் தோண்டுவதற்கான அனுமதியை மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்குது.
ஒன்னு ஆந்திரா கொடுத்துருக்குது, இன்னொன்னு தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. ஆந்திரா மலை பகுதியில தோண்ட போறாங்க. ஆனா நம்ம பகுதியில மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதுலயும் பாருங்க, பல்லுயிர் பெருக்கம், குறிப்பா அரிதான பறவைகளும் அரிதான ஆமைகளும் இருக்கக்கூடிய இடம். அது மட்டும் இல்ல, கிமு 3ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட நம்ம தமிழ் பிராமிய எழுத்துக்கள் அந்த இடத்துல இருக்கிறது. தமிழ் இந்தியாவிலே மிகவும் பழமையான மொழி, உலகத்திலே பழமையான மொழி, எழுத்து வடிவம் கொண்டது. அந்த மொழி இன்னும் தொடர்கிறது அப்படின்றதுக்கான ஒரே ஆதாரம் பாண்டியன் நெடுஞ்செழியன் அவர்கள் கல்வெட்டு ஆதாரம் அந்த தமிழ் பிராமிய எழுத்து. ஆனா அந்த மலைப்பகுதியும் அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய 7 குன்றுகளும் இந்த டங்ஸ்டன் எடுக்கின்ற காரணத்தினால மொத்தமா அழிஞ்சு போயிடுமா. இப்படியாப்பட்ட அரிதிலும் அரிதான விஷயங்கள் இருக்கின்ற இடத்துல ஒரு தொழிற்சாலை வருவதற்கு தமிழக அரசாங்கமானது அனுமதி அளித்திருக்குதுன்னா தமிழக அரசாங்கத்துக்கு என்ன எங்க இருக்குன்னு தெரியலையா? இல்ல இது பாதிப்படையாது, அதுக்கு இதுக்கும் நெடுந்தொலைவு இருக்குது, நாயக்கம்பட்டிக்கும் அரிட்டாப்பட்டிக்கும் நெடுந்தொலைவு இருக்கிறது, அதனால இதனால பாதிப்படையாது அப்படின்னு முதல்வர் நினைச்சாரா என்பது நமக்கு தெரியல. ஆனா கவலையை தெரிவித்தார்களா இல்ல தொழிற்சாலை வேண்டாம் என்று தெரிவித்தார்களா என்று நமக்கு தெரியல. சோ இல்ல இந்த தொழிற்சாலை கொண்டு வர வேண்டும் என்றால் நாங்க சொல்ற கண்டிஷனுடன் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்களான்னு தெரியல. ஆக மொத்தத்துல இந்த தொழிற்சாலை வருவதற்கு மோடி மட்டும் காரணம் கிடையாது, மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் மட்டும் காரணம் கிடையாது, நம்ம முதல்வரும் காரணமாக ஒரு விதத்துல இருந்திருக்கிறாரு அப்படின்றது இப்ப தெரிஞ்சு போச்சு எடப்பாடி பழனிசாமியினால். சோ பாஜகவினர் சுரங்கம் வர்றதை ஆசைப்படுவாங்க தொழில் வளர்ச்சிக்காக. ஆனா அதற்காக நம்முடைய புராதன சின்னங்கள் எல்லாம் அழிச்சு விட்டு, பல்லுயிர் பெருக்கத்தெல்லாம் அழிச்சிட்டு, விவசாயத்தெல்லாம் அழிச்சிட்டு, தொழிற்சாலை தொழில் வளம் எல்லாம் இங்க வேண்டுமே என்ன? அதனால எடப்பாடி பழனிசாமி உண்மையை போட்டு உடைத்ததன் மூலமாக மோடி பெயரும் காப்பாற்றப்பட்டிருக்குது, மக்களும் தப்பித்திருக்கின்றார்கள். தமிழக அரசாங்கம் ஒருபோதும் இனி தொழிற்சாலை தமிழகத்துல அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு உறுதியா சொல்லியிருக்காங்க. அதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு, மக்கள் தொழிற்சாலை வேண்டாம் என்று போராடுகின்றார்கள், அவங்களுக்கு ஆதரவாக அதிமுக எப்போதும் கூட இருக்கும் அப்படின்னு போட்டு டமால்னு போட்டு உடைச்சிட்டாரு. சோ அதிமுக களமிறங்குதுன்னு சொன்ன உடனே திமுகவும் டக் டக் டக்குன்னு கடிதத்தை எழுதி மோடிக்கு அனுப்பி சுரங்கம் வழங்கின உரிமத்தை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியா களத்தில் இறங்கி முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். பரவாயில்ல, எதிர்கட்சி ஆளுங்கட்சி ரெண்டா ஒன்னா சேர்ந்து ஒரு விஷயத்துக்காக போராடி ஒரு நல்ல விஷயத்தை சாத்தியப்படுத்தியிருக்கின்றார்கள். இரண்டு பேருக்கும் வாழ்த்துங்க. நன்றி.